ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். முத்துராமன் ஃப்ரம் வின்வேஸ் எஜுகேஷன். இன்றைக்கி வீடியோவில் Sentences எப்படி கம்பைன் பண்ணுறது, ஜாயின் பண்ணுறது, அதாவது கிளாஸாக மாற்றி ஒரு சென்டென்ஸை மெயின் கிளாஸாக இன்னொரு கிளா சென்டென்ஸை சப்பார்டினேட் கிளாஸாக மாற்றி எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு இந்த ஜாயின் பண்ணும்போது ரெண்டு சென்டென்ஸ் இருக்கும். ஒன்று சென்டென்ஸு ப்ரெசென்ட்டில், ஒன்று பாஸ்ட் டென்ஸில் இருக்கலாம், இல்லை பாஸ்ட்டு ப்ரெசென்ட்டு ரெண்டுமே பாஸ்ட்டில் இருக்கலாம். அல்லது ஒன்று பாஸ்ட் டென்ஸில், இன்னொன்று பாஸ்ட் பர்ஃபெக்டில், இல்லை ப்ரெசன்ட் டென்ஸு ஃபியூச்சர் டென்ஸு எப்படி வேணால் இருக்கலாம். நம்ம எப்படி அம சென்டென்ஸை அமைக்கணும்னா, ஃபஸ்ட்டு பாஸ்ட் டென்ஸ் வரணும், அதுக்கடுத்தது ப்ரெசன்ட் டென்ஸ் வரணும், அல்லது பாஸ்ட் பர்ஃபெக்ட் வரணும், அல்லது பா அதுக்கு அடுத்தது பாஸ்ட் டென்ஸ் வரணும். ப்ரெசன்ட் வந்ததுன்னா அடுத்தது ஃபியூச்சர் வரணும். புரியுங்களா? இது மாதிரி தான் அமைக்கணும் சென்டென்ஸை, இது கம்பைன் பண்ணணும். அதெல்லாம் ரொம்ப எச்சரிக்கையாக பார்த்துங்க. ஒவ்வொரு எக்ஸாம்பிள் பார்ப்போம் நம்ம. இப்போ சென்டென்ஸ் கொடுத்துருக்கோம். You gave me a book, it is interesting. நீ ஒரு புக்கு கொடுத்த, அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. You gave me a புக்குன்றது past tense. Present பக்கத்தில் வந்து அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குதுன்றது ப்ரெசன்ட் டென்ஸ். ஸோ எப்படி எழுதணும்னா, the book you gave me is interesting. The book you gave me is interesting. First past tense, பின்னாடி வர்றது ப்ரெசன்ட் டென்ஸ் வந்து வரணும். You gave me a book, நீ எனக்கு ஒரு புத்தகம் கொடுத்த, அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. இது எப்படி மாற்றணும்? இப்போ ஃபஸ்ட்டு பாஸ்ட் டென்ஸில் இருக்குது, ரெண்டாவது ப்ரெசன்ட் டென்ஸ், அந்த சீக்வன்ஸ் கரெக்டாக இருக்குது. So the book you gave me is interesting. எப்படி? The book, நீ கொடுத்த புக்கு தான் இன்ட்ரெஸ்டிங் ஆகுது. ரெண்டுத்துக்குமே வந்து ஒரே டாபிக் தான். எதை பற்றி பேசுகிறோம்? புக்கை பற்றி தான் பேசணும். அதுதான் முதல்ல வரணும். The book, ஏ புக்குன்னு த புக்காக மாற்றிடணும். ஏன்னா நீ கொடுத்த புக்கு, ஏதோ ஒரு புக்கை பற்றி சொல்கிறேன். எந்த புக்குன்னா நீ கொடுத்த புக்கு. இது வந்து சென்டென்ஸில் கொடுத்துருக்கிறது you gave me a book, it is interesting, ரெண்டு நான் கம் தனித்தனியாக பிரித்து கொடுத்ததால அப்படி கொடுத்துருக்குறேன். ஆனால் இப்படி சொல்லும்போது the book you gave me, நீ கொடுத்தியே அந்த புக்கு, அந்த புக்குன்றதுக்கு the book. You gave me you gave me a book, it is interesting. The book you gave me is interesting. நீ கொடுத்த புத்தகம் ஆர்வத்தை தூண்டும் வகையில் இருக்கிறது. புரியுதுங்களா? அடுத்து பாருங்க, I bought a car. நான் ஒரு கார் வாங்கினேன், past tense. It is red. அதன் தன்மையை பற்றி சொல்லும்போது it is red. It is it was ரெட்லாம் சொல்ல முடியாது, ஏன்னா இப்போ இருக்குது என்கிட்ட கார் இது. ஸோ it is red. புரியுங்களா? ஸோ பாஸ்ட் டென்ஸு ப்ரெசன்ட் டென்ஸ் வந்துருக்குது. ரெண்டுமே காரை பற்றி தான் பேசுகிறோம். ஸோ the car வந்து முன்னாடி வரணும். The car, A car இல்லை, the car. The car I bought, நான் வாங்கியேன்னு அர்த்தம். நான் வாங்கிய அந்த கார் சிகப்பு நிறமுடையது. The car I bought is red. The car I bought is red. நல்லா ஞாபகம் வச்சுங்க, முக்கியமான விஷயம் அது இப்போ சொல்கிறது. இந்த மாதிரி கம்பைன் பண்ணி எழுதுகிற சென்டென்ஸில் வந்து தட்டு, விச் இதெல்லாம் வந்து யூஸ் பண்ணுறது உண்டு. சில இடங்களில் வந்து மஸ்ட் போல தோன்றும் நமக்கு which use பண்ணணும்னு சொல்லிட்டு அப்போ யூஸ் பண்ணுவோம். சில இடங்களில் that use பண்ணுவோம். நிறைய இடங்களில் ரெண்டுமே யூஸ் பண்ண மாட்டோம். ஸ்போக்கன் இங்கிலீஷில் மோஸ்ட்லி யூஸ் பண்ண மாட்டோம். இந்த that விச்லாம் யூஸ் பண்ண மாட்டோம். அது ஃபார்மல் ஸ்பீச்சில் மட்டும் தான் யூஸ் பண்ணுவோம். நார்மல் க கான்வர்சேஷனில் டே டு டே அஃபேர்ஸில் we go we don't use which or that. நம்ம சிம்பிளாக நம்ம வந்து ரெண்டு சென்டென்ஸ் ஜாயின் பண்ணுவோம் அப்படியே. ஆனால் காமனான சப்ஜெக்ட் எடுத்து முன்னாடி போட்டுப்போம் அதில். புரியுங்களா? அடுத்தது பாருங்கள், the girl sings well, she's my friend. இது ரெண்டுமே ப்ரெசன்ஸ், ரெண்டுமே ஒரு பெண்ணை பற்றி தான் பேசுறது. ஸோ அதை வந்து நீங்கள் பாடுறதை பற்றி முன்னாடி போடுறது கரெக்டாக இருக்கும். The girl who sings well or that sings well. Which வராதிங்க. Which இந்த பொருளுக்கு தான் யூஸ் பண்ணுவோம், அக்ரணி பொருளுக்கு. உயர்திணைக்கு வந்து that or who. The girl who sings well is my friend. அதான் நன்றாக பாடக்கூடிய அந்த பெண், நன்றாக பாடுகின்ற அந்த பெண் என்னுடைய தோழி. என்னுடைய தோழி even now. So she is my friend. Is வந்திருக்குங்க, புரியுதுங்களா? ஸோ ஆன்சர் எப்படி இருக்கும்? The girl who sings well is my friend. அடுத்தது she baked a cake, it was delicious. ரெண்டுமே பாசன்ஸு. ஸோ எது முதல்ல வரும்? முதல்ல கேக் பேக் பண்ணது, அப்புறம் சாப்பிடுவோம், அப்போ தான் அது டெலிஷியஸாக இருந்தது, கரெக்டுங்களா? ஸோ பேக் பண்ணது முதல்ல வரணும், டெலிஷியஸாக இருக்கிறது பின்னாடி வரணும். ஸோ ரெண்டுத்துமே பேசுறது கேக்கை பற்றி. ஸோ ஏன் வராது இல்லை சென்டென்ஸ் ஓவன் பண்ணும்போது. The cake she baked was delicious. The cake you baked was delicious. The cake I bake is delicious. நான் தயாரிக்கிற அந்த கேக்கு நன்றாக சுவையாக இருக்கிறது. இருக்கும் சொன்னால் the cake I bake would be delicious. எப்பவுமே டெலிஷியஸாக இருக்கும் அப்படின்றதுக்கு would be, புரியுதுங்களா? We watched a movie, it was exciting. We watched a movie, it was exciting. நாங்கள் ஒரு படம் பார்த்தோம், அது ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருந்தது. So both are past tense. So first பார்த்தது வந்து படம் பார்த்தோம் இல்லையா, பார்த்த பார்த்தா எக்ஸைட்டிங்காக இருந்தது. அதில் பார்த்ததை முதல்ல கொண்டு வரணும். எக்ஸைட்டிங்காக இருந்ததுன்னு சொல்கிறது ரெண்டாவது சொல்லணும். ஏன் மூவின்றது த மூவியாக மாற்றணும். The movie யார் பார்த்தது? நாம பார்த்தது, அது பின்னாடி வரணும். The movie we watched was exciting, புரியுங்களா? The teacher helped me, he is kind. அந்த டீச்சர் எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க, அவர் ரொம்ப கைண்டான ஒரு டைப் அவர். ஸோ ஹெல்ப் பண்ணது அவர் கைண்டாக இருக்கார். ஸோ ஹெல்ப் பண்ணுறது பாசன்ஸ், அது முதல்ல வரணும். The teacher who help me அல்லது the teacher that help me is kind, is always kind, is very kind, இப்படிலாம் வந்து டிஸ்கிரைப் பண்ணலாம். ஓகேங்களா?
The dog barked loudly. It is friendly. The dog barked loudly. It is friendly. அந்த நாய் ரொம்ப சத்தமாக குலைத்தது. Past tense. It is friendly. அது ஃப்ரெண்ட்லியான நாய் எப்பவுமே. It is always friendly. ஆனால் அந்த நாய் குலைச்சது. So we talk about the dog. Past tense வந்து ஃபஸ்ட் வந்திருக்கு, செகண்ட் வந்து ப்ரெசன்ஸு. ஸோ நம்ம என்ன பண்ணோம்? த டாகை எதை பற்றி பேசணும் அதுதான் முதல்ல வரணும். So the dog which barked loudly is friendly, is always friendly. The dog which barked அல்லது the dog that barked loudly is friendly. புரியுதுங்களா? அடுத்தது we saw a house, it is big. ரொம்ப சிம்பிளாக கொடுத்துருக்கேன். We saw a house, நாங்கள் ஒரு வீட்டை பார்த்தோம், அது ரொம்ப பெருசு. நாங்கள் பார்த்த வீடு ரொம்ப பெருசு அப்படின்னு சொல்லணும், அவ்வளோதான். எப்படி சொல்லுவீங்க? ஹவுஸ் தான் காமனான விஷயம், அதை அதான் முதல்ல வரணும். The house நம்ம என்ன பண்ணோம்? பார்த்தோம். The house we saw அப்படியே வரணும் பாஸ்டன்ஸ்லேயே. The house we saw is big, அந்த இஸ் அப்படியே வரணுங்க. புரியுதுங்களா? This way how it is combined. அடுத்தது பாருங்க, the man lives next door, he is a doctor. அந்த ஆள் பக்கத்து போர்ஷனில் வசிக்கிறார். Lives present tense. He is a doctor, அவர் ஒரு டாக்டர். ஸோ அறிமுகப்படுத்தும் போது ஃபஸ்ட்டு ஒருத்தரை பற்றி பேசும்போது ஃபஸ்ட்டு அவர் எங்கே வசிக்கிறாரு, அவர் என்னவா இருக்கார் எப்படின்னு சொல்கிறது ப்ரொசீஜர், பொதுவான வழ நடைமுறை. ஸோ the man வந்து ஃபஸ்ட்டு இதை அப்படியே மாற்றும் போது the man who lives next door is a doctor அப்படின்னு மாற்றுவோம். The man who lives next door அல்லது the man that lives next door is a doctor. புரியுதுங்களா? The song played on the radio, it is my favourite. ரேடியோவில் ஒரு பாட்டு பாடியது, அது என்னுடைய ஃபேவரட்டான சாங் எப்பவுமே. எப்படி இப்போ மாற்றினா ஃபஸ்ட்டு பாஸ்டன்ஸ், பின்னாடி present tense. We talk about the song, so we should choose the song as a common subject. அதுக்கு முன்னாடி யூஸ் பண்ணுங்கள், பின்னாடி ஃபேவரேட்ன்றது வரணும். அந்த ஸ்டாட்டிவ் வெர்ப் யூஸ் பண்ணுறது பின்னாடி வரட்டும். The song that played on the radio, the song that played on the radio is my all time favourite. புரியுதுங்களா? She wore a dress, it is beautiful. She wore a dress, it is beautiful. அவர் ட்ரெஸ்ஸை அணிந்தாள், அது அழகாக இருக்கிறது. Okay, in this sentence, in both this, both these sentences, we talk about the dress. We are not talking about the woman who wears the dress. So we talk about the dress, so it should be first. So it should come first. The dress she wore is beautiful.
அவள் போட்டிருந்தாலே அந்த ட்ரெஸ்ஸு அழகாகுது. அவள் அணிந்திருந்தால், அவள் அணிந்திருந்த அந்த ஆடை அழகாக இருக்கிறது. புரியுதுங்களா? அழகாக இருக்கிறதுன்னு சொல்லணும் நம்ம. அடுத்தது, The boy won the race, he is fast. அந்த பையன்தான் அந்த ரேஸில் ஜெயித்தான். அவன் ஃபாஸ்ட்டு, ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கிறான் பையன். So we talk about the boy. அதுதான் மெயின் கிளாஸில் வரணும். The boy who won the race, the boy who won the race is fast. ரொம்ப ஃபாஸ்ட் அந்த பையன், ஜெயிச்சானே அவன் ரொம்ப ஃபாஸ்ட் அவன் அப்படின்னும் போது இப்படி சொல்லலாம் நம்ம. We visited a park, it was clean. நாங்கள் ஒரு பார்க்குக்கு விசிட் பண்ணோம், அது க்ளீனாக இருந்தது. இது ரெண்டுமே பாஸ்ட் டென்ஸ். ஸோ விசிட் பண்ணது ஃபஸ்ட்டு, க்ளீனாக இருந்தது செகண்டு, நேச்சுரலி. ஸோ எப்படி எழுதுவோம் நம்ம? The park, ஏ பார்க்கில் the park we visited was clean. கரெக்டுங்களா? அடுத்தது, You wrote a letter, it made me happy. ஒரு லெட்டர் ஒன்று எழுதினேன், உண்மையில் அழகாக இருந்தது. எனக்கு ரொம்ப I I was really happy about it. அந்த contents, the way of express expressing your ideas, your your happiness, your ecstatic mood that you spend with me the other day, இதெல்லாம் வந்து it made me very happy. So I talk about a letter here. So that should precede everything. எப்படி எழுதுறது? The letter you wrote made me happy. The letter you wrote made me happy. புரியுதுங்களா? கரெக்ட் தானே? அடுத்தது, A woman call me, she is my aunt. ஒரு ஒரு ரோட்டில் போயிருந்தேன், அப்போ ஒரு பெண்மணி என்னை அழைத்தார். யாருன்னா அது என்னுடைய ஆண்ட். அது புரியுதுங்களா? பாஸ்டில் சொல்ல முடியாது, தேவையில்லை. She was my ஆண்ட்டுன்னு சொல்ல தேவையில்லை. She is my aunt. எப்பவுமே ஆண்ட் தானே. ஒரு முறை ஆண்ட்டுனா எப்பவுமே ஆண்ட்டு தான். அது தேவைப்படுறதுல நம்ம பாஸ்ட்டை மாற்றுவோம். அது சுச்சுவேஷன் உங்களுக்கு உங்களுக்கே தெரியும். அது பாஸ்ட்லாம் சொல்லணும்னு உங்களுக்கு தோணும். அப்போ இப்படி இதை எப்படி மாற்றுது? த உமன், அவள் தான். The woman who called me is my aunt. அடுத்தது, I lost a phone, I found it back. நான் ஒரு ஃபோனை தொலைத்தேன், நான் அதை கண்டுபிடித்தேன். தொலைந்த ஃபோன் கண்டுபிடிக்கப்பட்டதுன்னு அர்த்தம். ரெண்டுமே பாஸ்ட் டென்ஸ் தான். ஸோ எ ஃபோன்ன்றது தொலைந்த ஃபோன் கண்டுபிடிக்கப்பட்டதுன்னு சொல்லும்போது the phone முதல்ல வரணும். தொலைந்த ஃபோனை நான் கண்டுபிடித்தேன். நான் கண்டுபிடிக்கப்பட்டதுன்னா பேசிவில் வரும். அதை நான் சொல்லிடுறேன் எப்படின்ட்டு. முதல்ல ஆக்டிவ்ல பார்த்துங்க. The phone I lost, the phone I lost first ஆக்டிவ்ல.
வாஸ் ஃபவுண்டு அப்படின்னு சொன்னால் பேசிவ், அது பின்னாடி வருது. புரியுதுங்களா? The phone I lost was found. நான் தொலைந்து தொலைத்த பேனா கண்டுபிடிக்கப்பட்டது. பேசிவில் ரெண்டுமே பேசிவில் சொல்லலாம். The phone ஐ லாஸ்ட்னு வருது, the phone that was lost was found.
இப்போ பாருங்க, ஃபர்ஸ்ட் எப்படி மாத்திருக்கேன் பாருங்க. I found the phone I had lost. தொலைஞ்சது முதல்ல, அப்பதான் கண்டுபிடிச்சேன். தொலைஞ்சு முதல்ல நடந்ததால அதை பாஸ்ட் பர்ஃபெக்ட்ல சொல்லணும். அப்புறம் கண்டுபிடிச்சேன், அது பாஸ்ட் சொல்லணும். இதுதான் ரூல், புரியுங்களா? அடுத்தது the phone which I lost was found. நான் இழந்த ஃபோனு கண்டுபிடிக்கப்பட்டது. சிகப்பு இதில் கொடுத்துருக்கேன் இல்லையா, ரெண்டாவது லைன். மூணாவது வந்து ஆக்சுவல் கொஸ்டின் இது. நாலாவது பாருங்க, the phone I had lost was found. இங்க வந்து ஆப்ஜெக்ட் முதல்ல எடுத்து the phone the phone I had lost was found. First வந்து பாஸ்போர்ட்ல இருக்கு, the phone I had லாஸ்ட்ன்றது. அப்புறமா அதுக்கப்புறமா வாஸ் ஃபவுண்ட் வந்துக்குது. இது passive. The phone I had lost வந்து ஆக்டிவ், வாஸ் ஃபவுண்ட்றது பேசிவ். நான் இழந்த ஃபோன் கண்டுபிடிக்கப்பட்டது, புரியுங்களா? இது ஸ்டாட்டிவ் வெர்பு நினைச்சுக்காதீங்க வாஸ். அடுத்தது கீழே பாருங்க, the phone that was lost was found. ரெண்டுமே பாசிவ். கீழே பாருங்க, the phone that had been lost was found. இதுக்கு மேல பாத்தீங்க இல்லையா, the phone that was lost was found, அது வந்து இன்அப்ரோப்ரியேட். சும்மா பாசஸ்ல பாசிவா மாத்தி சொல்லிட்டோம். ரெண்டு பாசஸ். ஆக்சுவலா ரூல் படி, கிராமர் ரூல் படி எப்படி சொல்லணும்னா, ஃபர்ஸ்ட் பாஸ்ட் பெர்ஃபெக்ட்டுக்கு பாசிவ் வரணும், அடுத்தது பாசன்ஸ் வரணும், அதுக்கு பாசிவ் வரணும், புரியுங்களா? அடுத்தது I borrowed a bike, it's new. I borrowed a bike, it is new. நான் ஒரு பைக்கை வந்து கடை வாங்கினேன், இரவல் வாங்கினேன், அது புதியது. கடை வாங்கினது பாசன்ஸு, புதியதுன்றது present tense. It is still new, புரியுங்களா? சரி, இப்போ வந்து எப்படி ஜாயின் பண்றது? ரெண்டுத்துல பொதுவாக வந்து பைக் தான், பைக்கை பற்றி தான் பேசுகிறோம். So the bike I borrowed is new. முடிஞ்சு போச்சுங்களா? ஈஸி. அடுத்தது the student answered correctly, he is smart. அந்த ஸ்டூடெண்ட் கரெக்டாக ஆன்சர் பண்ணா is a real smart boy. இது எப்படி சொல்றது? ரெண்டுமே ஸ்டூடெண்ட்டை பத்தி தான். ஸோ அதான் முதல்ல வரணும், அதான் முதல்ல இருக்காங்க. The student who answered correctly is smart. Simple, புரியுங்களா?
அடுத்ததாக the tree fell in the storm, it is old. புயல் அந்த மரம் புயலில் அந்த மரம் கீழே விழுந்தது. அது ரொம்ப பழைய மரமாக இருக்கிறது. அது ரொம்ப பழைய மரம், அவ்வளவுதான். It is old. ப்ரெசன்ட்ல சொல்றோம், அது ரொம்ப பழைய மரங்க அது. சரி, எப்படி சொல்றது? The tree which is fell in the storm is old. That's all. The tree which fell in the storm is old. அடுத்ததாக she received a gift, it was nice. நல்லா கவனிச்சுக்க, ரெண்டு பாஸ்ட் டென்ஸ். இதுதான் ரொம்ப கேர்ஃபுல் ஆகணும். அவ கிஃப்ட் வாங்கினா, அது நல்லா இருந்தது. ஸோ இது எதை முதல்ல சொல்லணும்? வாங்கினது தான் முதல்ல வரணும். அது பாஸ்ட் பர்ஃபெக்ட்ல வரணும். அப்பதான் நல்லா அதை பத்தி சொல்லும்போது நல்லா இருந்ததுன்னு சொல்றோம். அது பாஸ்ட் டென்ஸ்ல. ஓகேங்களா? ஸோ ரெண்டுமே கிஃப்டை பத்தி தான் பேசுறோம். ஸோ கிஃப்ட் முதல்ல வரட்டும். The gift she received was nice. இது சாதாரணமா டிரான்ஸ்லேட் பண்றது, புரியுங்களா? ஆனா ஆக்சுவலா சொல்லும்போது, கிராமட்டிக்கலா சொல்லும்போது the gift she had received, the gift she had received was nice. புரியுதுங்களா? இப்படிதான் சொல்லணும் அது. The next one is a man helped us, is a policeman. ஒரு ஆள் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணான். அவர் வந்து ஒரு காவல் அதிகாரி, காவல் துறையை சேர்ந்தவர். ஹெல்ப் பண்ணது past, is a police man present. So இது டைரக்டா அப்படியே வர வேண்டியதுதான். அப்புறம் எது பத்தி, யாரை பத்தி பேசுறோம்? ஒரு ஆளை பத்தி. The man who helped us is a policeman. That's all. அடுத்தது she admired a painting, it was expensive. அவ வந்து ஒரு பெயிண்டிங் பத்தி பெருமையா பேசினான். அது ரொம்ப எக்ஸ்பென்சிவான பெயிண்ட் அது, பெயிண்டிங் அது. It was expensive, ரொம்ப விலை கொடுத்து வாங்கினா அது, அதுதான் அர்த்தம். It was எக்ஸ்பென்சிவ்னா விலை கொடுத்து வாங்கினா, அதிகமான விலை கொடுத்து வாங்கினான்னு அர்த்தம். It is understood. இது எப்படி சேர்த்து பேசி சொல்வீங்க? எப்படி சேர்ப்பீங்க? எதை பத்தி பேசுறோம்? பெயிண்டிங் பத்தி. ஸோ பெயிண்டிங் மூலம் வரணும். The painting she admired was very expensive. கரெக்டுங்களா?
இந்த இடத்துல பாஸ்ட் டென்ஸ் ரெண்டு இருக்குது. அதால ஃபர்ஸ்ட் வருது பாஸ்ட் பர்ஃபெக்ட்ல. இந்த ரூல் இங்க தேவையில்லை. ஏன்னா ரெண்டுமே சைமல்டேனியஸா நடந்தது. எக்ஸ்பென்சிவான வந்து பத்தி அவ பேசினான். அதால வந்து ரெண்டுமே பாஸ்ட் டென்ஸை ஜாயின் பண்ணலாம், அவ்வளவுதான்.
அடுத்தது you adopted a cat, it is cute. எப்படி சொல்றது? The cat you adopted is cute. That's all.